அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறியா? கூப்பிடலாமா அவரை? அவரை வர சொல்லுங்களேன். உங்க பேரு?
பேர் சக்திவேலு.
என்ன வேலை செய்றீங்க?
கார வேலைக்கு போகிறேங்க, காட்டு வேலையும் செய்வோங்க.
சரி, உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
ரேவதியை கல்யாணம் பண்ணி இப்போ ஒரு 15-20 வருஷம் இருக்குங்க.
அவங்கள்ட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணீங்க? பார்த்துக்கிறேன்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணீங்க. அப்புறம் என்ன பிரச்சனையாச்சு உங்களுக்குள்ள? ஒன்றா எத்தனை வருஷம் வாழ்ந்தீங்க?
அவன் ஒன்றா ஒரு 18 வருஷம் இருக்குங்க. இப்போ தாங்க ஒரு இப்போ 2022லேருந்தே என்னை விட்டு போயிட்டாங்க.
இந்த குழந்தை எப்போ நீங்கள் தத்தெடுத்தீங்க?
நான் எடுத்தது அந்த டேட்டையும் தெரியல, எல்லாம் அவங்க ஒய்ஃபிட்டு தான்.
என்ன வயசு இருந்தது அவளுக்கு?
அவனுக்கு அப்போ பார்த்தா ஒரு 2 வயசு இருக்குங்க.
நல்லா பார்த்துக்கிட்டீங்களா?
பார்த்து
ம், உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. பதில் சொல்லுங்க. அடாப்ஷன்ல எவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு பாருங்க. இப்போ இந்த பொண்ணு ரொம்ப matured girl, very very matured, extraordinary girl. அதனால அவ வந்து இதை ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கா. எவ்வளோ பெரிய ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு கடவுள் உங்களுக்கு. எப்படி பார்த்துருக்கணும் நீங்க அவளை. சரி, உங்களுக்கு குடிப்பழக்கம் உண்டா? உண்டு. வெக்கப்படுறீங்களா அதை நினைச்சு? ஆ, இல்லையா? வருத்தம் இல்லையா? இப்ப யாரு கூட இருக்கீங்க?
நான் தனியாக தான் இருக்கிறேன்.
இப்போ வரைக்கும் நீங்கள் பொய் தான் சொல்கிறீங்க.
ஏம்மா
நீங்கள் இங்கே எங்கே இருக்கீங்க முதற்கொண்டு எனக்கு தெரியும். நீங்கள் சிவகிரியில் சந்தமேட்டுக்கு ஆப்போசிட்டில் வாடகைக்கு வீடு எடுத்து 6 மாதமாக அந்த ஃபேமிலியோடு குடியிருக்கீங்க. நான் வந்து பார்த்துட்டு வந்தேன். உங்கள் பக்கத்தில் எனக்கு எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் நீங்கள் பொய் தான் சொல்கிறீங்க.
அவங்க அம்மா வர சொல்லுங்க.
நீங்கள் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க பேர்லாம் நான்
இல்லையா?
நான் அது என்னை விட்டு அவங்களே தனியாக கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அவங்க தனியாக இருக்காங்களா?
அவங்க தனியாக கல்யாணம் பண்ணிட்டாங்க.
இப்போ நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன்னா
ஆ அவங்க நான் கல்யாணம் பண்ணி வைக்கல, அவங்க அம்மாவை தான் கூட்டிகிட்டு போய்.
கல்யாணம் பண்ணி வைக்கல, அவங்க வீட்டை நீங்கள் தானே பார்த்துக்கிறீங்க. அவங்கள பார்க்க முடியுது, எங்களை பார்க்க முடியலையா அவங்களால?
நான் பார்க்கல, அவங்க வீடை நான் போய் பார்க்கல. நான்
நீங்கள் அவங்க கூட தான் இருக்கீங்க. ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
இல்லைம்மா, ஃபோன் பண்ணி சொல்லு, நான் அவங்க கூட இல்லை. அவங்களே அப்போ கல்யாணம் பண்ண விட்டுட்டு போயிட்டார்.
யார் அவங்க?
அது தாய்மாமன் பிள்ளைங்க, சொந்த தாய்மாமன் பிள்ளைங்க.
யார் அவங்க?
2 பிள்ளைகளை வச்சு கஷ்டப்படுறவ அப்படின்னு சொல்லி.
ஆமா, உங்க பொண்டாட்டி கஷ்டப்படுறாளே அதுக்கு?